வணக்கம் உறவுகளை அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் இன்றைக்கி நம்ம விற்பனை கொண்டு வந்துடக்கூடிய வண்டி பார்த்திங்கன்னா மகேந்திராவில் இவோ பைசா வண்டி பை டிஐ டிராக்டர் தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம் இதோட மாடல் ஆப்தி இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கடைசி இருபத்தி மூணில் தாங்க இந்த வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா டிஎன் எழுவத்தாறு தென்காசி மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷனில் தாங்க வந்தது வண்டி வந்திருக்கு இந்த வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டி தாங்க வண்டியோட எஸ்டாஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பரு உக்குப்பட்டு சைடு சைன் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்காக அவைலபிளாக வரக்கூடிய வண்டி தாங்க அதே மாதிரி வண்டிக்கு டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டேருமே ஆவரேஜாக ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு சைவ கண்டிஷனில் வரக்கூடிய வண்டி தாங்க இந்த வண்டியோட ஃபெஷிலிடிசைன்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளர்ஜியோடு வரக்கூடிய வண்டிங்க வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டிங்க இது இந்த வண்டியை பயன்படுத்தி நீங்கள் அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் அதுபோக பார்த்தீங்கன்னா பேலரும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தாங்க அதுவும் பார்த்தீங்கன்னா அதிக மணி நேரமெலாம் ஓட்டலை சொந்த யூஸ்க்கு மட்டுந்தாங்க ஓட்டிருக்காங்க அடுத்த வண்டியோட மெயினி அவுட்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க எந்த டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாதுங்க நல்ல ஒரு பக்காவான கண்டிஷனில் வச்சுருக்காங்க இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானே கிளிக் பண்ணி ஆல்னு பிடிச்சி போங்க தான் நம்ம இதேமாதிரி போடக்கூடிய எந்த வீடியோ இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லியிருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா மட்டும்தாங்க சொல்லியிருக்காரு அதுவுமே ஃபிக்ஸடு ப்ளேஸ் கிடையாதுங்க நேரில் வரும்போது கண்டிப்பாக அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் தாங்க இருக்குது வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்டன் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர் விற்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை போட்டுல காண்டாக்ட் நம்பர் இருக்குங்க கால் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்